கலைஞர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இப்போ இந்த மாதிரி கும்மி, கம்பத்தாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி கலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் ஆண்கள் மட்டுமே ஆடிக்கொண்டிருந்த கலை. நான் சின்ன வயசாக இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாலாம் கோயில் திருவிழாக்களில் கம்பத்தாட்டம் ஆடுவாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறது பெண்களாக மட்டும்தான் இருக்கும். ஆண்கள் எல்லாருமே ஆடுவாங்க, பெண்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. நானும் அப்படிதான். ஆனால் எனக்குள்ள ஆசை இருக்கும், நம்ம ஆடலாமா அப்படின்னு இருக்கும். ஆனால் ஏதாவது சொல்லிடுவாங்கங்கிற ஒரு தயக்கம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அப்படி ஆடுறத வேடிக்கை மட்டுமே நான் என்னோட திருமணத்து வரைக்கும் பார்த்துருக்கிறேன். திருமணத்துக்கு அப்புறமா தான் நான் வள்ளி கும்மி, கம்பத்தாட்டம் எல்லாமே கற்றுக்கிட்டது. இப்போ சமீப காலமாக தான் வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஒரு சபையில பெண்கள் ஆடுற நிலை வந்து இப்போ கொஞ்ச காலமாக தான் மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வேடிக்கை பார்க்குறவங்களா மட்டும்தான் பெண்கள் இருந்திருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து இத்தனை பெண்கள் நம்ம குழுவுல பழகி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட பெற்றோர்களும் இங்க திருமணமான பெண்களுடைய கணவர்களும் தான் காரணம். ஏன்னா அவங்களோட அனுமதி இருக்கிறதுனால தான் இந்த நேரத்தை கூட அவங்க இங்க வந்து இந்த கலையில தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்க.
எடுக்கிறீங்களா? பின்னாடி எப்படி தெரிய மாட்டேங்குது. ஒரே இடத்துல எடுத்து தெரியாது. டிஸ்டர்பன்ஸ் தான். இல்லைன்னா நாங்களும் வந்து எடுப்போம்.
அப்போ இங்க நீங்க இதை பார்க்க வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க உங்களோட குழந்தைங்களை சின்ன வயசுல இருந்தே, முக்கியமா பெண் குழந்தைங்களை சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலையை கத்துக்கிறதுக்கு நீங்க முன்னாடி கொண்டு வரணும்.
பார்க்குறவங்க பார்க்க.
அப்பதான் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற தயக்கம் வந்து விட்டு அவங்க இன்னும் போல்டா வெளியில வருவாங்க. இப்ப நிறைய பேர் முன்னெடுத்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வருங்காலத்திலையும் பெற்றோர்கள் இதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். இப்ப எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம்னு நம்ம புரிஞ்சிருக்கிறோமோ அதே மாதிரி ஏதாவது ஒரு கலையை வந்து அவங்க கத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இது என்னுடைய ஆசை. மேன்மேலும் இந்த கலை வளரணும் அப்படின்னு எங்க சிகரம் கலைக்குழு சார்பா மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு.